என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் youtube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். vijay பட வில்லன் நடிகருக்கு இரண்டாம் திருமணம். vijayக்கு நடிக்க தெரியாது சொன்னவர் இவர்தான். vijay நடித்த ஃபீஸ்ட் படத்தில் வில்லனாக அறிமுகமானார் ஷான் ஷைன் டாக்கோ. இவருக்கு முதல் tamil படம் இதுதான். பீஸ்டில் வில்லன் வேஷம் வந்ததன் காரணமாக அதிகமான ரசிகர்கள் இவருக்கு சேர்ந்தார்கள். இதையொட்டி ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படத்திலும் இவர் நடித்து கொண்டிருந்தார். இவர் நாக்கில் ஏழரை சனி வந்துருச்சு. அதனால் vijayக்கு ஏன் இவ்வளோ சம்பளம் கொடுக்கிறார்கள்? vijayக்கு நடிக்க தெரியாது. கமலஹாசனை ஒப்பிடும்போது vijayலாம் ஜீரோ. ஏன் அவருக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டும்னு கச்சா முச்சான்னு பேசிவிட்டார் ஷான் சைன் சாக்கோ. இதற்கு vijay தரப்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அட முட்டாள் சாக்கோ, உன்னைய தமிழில் அறிமுகப்படுத்தினதே vijay தான். vijay படத்தில் பீஸ்ட் படத்தில் நடித்தனால தான் நீ தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச. நன்றி கெட்டத்தனமாக இருக்கிய, ஒரு வேளை தண்ணியை போட்டு பேசுகிறியா, தொலைச்சி விழுந்து தொலைச்சி. எங்கள் vijayயை தொட்ட நாக்கு இழுத்து வச்சு அறுத்துரும். மலையாளத்தான் உனக்கு அவ்வளோ திமுறா உனக்கு? ஆ, நடிப்புக்கு என்ன வரம்பு இருக்குது சொல்லுவோம். சிவாஜி கணேசன் நடிகர் இல்லைங்க, புரட்சியில் எம்ஜிஆர் கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் போட்டு தான் நடிப்பார். அதுக்காக அவர் நல்ல நடிகர்கள்னு ஆயிருமா? அதிகமான வசூல் படங்களை கொடுத்தவரே எம்ஜிஆர் தான்ப்பா. இதை நடிகர் திலகமே ஒத்துருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் நடிகர் திலகத்துடைய நடிப்பு ஓவர் ஆக்ஷன் என்று சொல்பவர்களும் இப்போதும் இருக்கிறார்கள். எனவே அடக்கி வாசி தம்பி. மோகனை, நீ வந்து சென்னை ஏர்போர்ட்டில் இறங்க முடியாது, அவ்வளோதான் எச்சரிக்கை. நான் வந்தோமா, காசை வாங்கினோமா, நடித்தோமா, போயிட்டே இரு. அங்கேருந்து கேரளாலேருந்து வந்து எங்கள் tamil நடிகரை, அதுவும் பச்சை tamil நடிகர் vijayயை நாக்கு மேலே பல்லு போட்டு பேசிட்டா நீ. இப்போ நீ வேற ஏற்கனவே வேறு தாச்சு உனக்கு, இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போகிற, பாடி டிமாண்ட் இருக்குல்ல. டாம் ஷைன் சாக்கோ மலையாள நடிகர் நீண்ட நாள் காதலி தனுஷை கல்யாணம் செய்ய போகிறார். டாம் ஷைன் சாக்கோ தனுஜா நிச்சயார்த்தம் திருவனந்தபுரத்தில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் பிரம்மாண்டமாக நடந்தது. நல்லா சம்பாதிக்கிறாரு, அப்புறம் என்ன நிச்சயார்த்தம், பிரேக்கப் பார்ட்டின்னு நிறைய செலவு பண்ண வேண்டியதானே. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை சாமி. நீ வந்து tamil நடிகர்களை விமர்சனம் பண்ணாமல் இரு. ஏன்னா நீ சென்னைக்கு வந்துன்னு வச்சுக்க, கல்லை விட்டு எரிஞ்சிருவாங்க, கார் உடஞ்சிரும், இல்லை கண்டாமண்டை பேந்துரும். பார்த்துக்க ராஜா, பார்த்துக்க. திருமணம் விவாகரத்தில் முடிந்தது. ஷாம் ஷைன் சாக்கோ. சாக்கோவுக்கு இப்போது வயது நாற்பது. இரண்டாவது திருமணமாகத்தான் தனுஷாவை திருமணம் செய்து கொள்கிறார். லைக்கா நிறுவனத்திடம் ஐந்து கோடி ரூபாய் கேட்டு vishal வழக்கு.
Vishal சண்டைக்கோழி படத்தில் நடித்து தயாரித்தார் என்பது உங்களுக்கு தெரியும். சண்டைக்கோழி படத்தினுடைய tamil, தெலுங்கு திரைப்பட விநியோக மற்றும் சேட்டலைட் உரிமைகளை இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு vishal Lyca நிறுவனத்திடம் விற்றிருக்கிறார். ஆனால் இந்த படத்துக்கான பன்னிரெண்டு சதவீத ஜிஎஸ்டி வரியை லைக்கா நிறுவனம் கட்ட முடியாமல் போய்விட்டது. இதனால் தயாரிப்பாளர் என்ற முறையில் விஷாலுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இதன் காரணமாக நாலு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் லைக்கா கட்ட வேண்டிய ஜிஎஸ்டி வரியை அபராத தொகையுடன் கட்டினார் vishal. ஆனால் இதுவரையிலும் நாலு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் ரூபாயை லைக்கா புரொடக்ஷன் தராமல் தில்லுமுல்லு செய்து வருகிறது. இதன் காரணமாக vishal சென்னை கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். ஐநூறு கோடி ரூபாய் பெருமான இந்தியன் டூ படத்தை லைக்கா புரொடக்ஷன் தயாரித்து வருகிறது. இந்த படத்தில் ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டால் எனக்கு இந்த தொகையை தர முடியாமல் லைக்கா நிறுவனம் திண்டாடிவிடும். எனவே இந்தியன் டூ வெளிவருவதற்கு முன்னால் இந்த நாலு கோடி எண்பத்தெட்டு லட்சம் ரூபாயை லைக்கா நிறுவனம் எனக்கு தர வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு வேண்டும் என்று vishal தன்னுடைய மனுவில் சொல்லியிருக்கிறார். மட்டுமல்ல, லைக்கா ஒரு வெளிநாட்டு நிறுவனம் என்பதால் திடீரென்று சொல்லாமல் கொள்ளாமல் நிறுவனத்தின் கதவை சாத்திவிட்டு வெளிநாடு ஓடிவிடுவார். இதனால் எனக்கு ஐந்து கோடி ரூபாய் கிடைக்காமல் போய்விடும், நாலு கோடி எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய். எனவே உடனடியாக லைக்கா புரொடக்ஷன்ஸ் எனக்கு நாலு கோடி எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு வேண்டும் என்று vishal கோரியிருக்கிறார். ஜிஎஸ்டி வரியை அபராதத்துடன் திருப்பி கட்டியது போக எனக்கு சேர வேண்டிய வட்டி ஆகியவை சேர்த்து ஐந்து கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு தர உத்தரவு வேண்டும் என்று vishal கோரியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அப்துல் குஸ்தூஸ் இந்த மனுவுக்கு பதில் தருமாறு உத்தரவிட்டார். வழக்கை ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். ரஜினி நூற்றி எழுபத்தி ஒன்று படத்தில் கஞ்சா போதை பொருட்கள் இருக்காது, லோகேஷ் கனகராஜ் உறுதி. லோகேஷ் கனகராஜ் இதுக்கு முன்னால் இயக்கிய படங்கள் எல்லாத்துலேயுமே கஞ்சா கடத்தல், போதை மருந்து கடத்தல், தண்ணி அடிக்கிற விஷயம் எல்லாம் வரும். இதனால் ரசிகர்கள் அவருக்கு நிறைய கண்டனம் தெரிவித்தார்கள். இதன் காரணமாகவும் ரஜினி வேண்டிக் கொண்டதன் காரணமாகவும் ரஜினி நூற்றி எழுபத்தொன்று படத்தில் கஞ்சா சம்பந்தப்பட்ட எந்த காட்சியும் இருக்காது என்று உறுதியளித்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். இந்த விஷயம் ரஜினி படத்தில் வித்தியாசமான ஒரு படம். ஏன்னா ரஜினி இன்ட்ரொடக்ஷன் ஆகும்போதே அந்த சிகரெட்டை அப்படி தூக்கி பிடிப்பார். அது வந்து பெரிய ஸ்டைல் மன்னன் ஆக்கியது ரஜினியை. ஆனால் முதல் தடவையாக தன்னுடைய ஸ்டைலை விலக்கி கொண்டிருக்கிறார் லோகேஷ் கனகராஜ் எழுதி இயக்கும் நூற்றி எழுபத்தோராவது படத்தில். இது அவருடைய முதிய காலத்து சிந்தனை. ஏன்னா இப்போ வயசு எழுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. இனிமேல் ரஜினி படம் பார்க்கிறவர்கள் போதை மருந்துக்கு அடிமையாகக்கூடாது, சிகரெட்டு குடிக்கக்கூடாது என்ற கருத்தை வலியுறுத்த வேண்டும் என்பதற்காக முதல் முதலாக ரஜினி நூற்றி எழுபத்தோரா படத்தில் லோகேஷ் கனகராஜ் எழுதியிருக்கும் படத்தில் போதைப் பொருட்கள், சிகரெட்டு குடிப்பது இத்தகைய காட்சிகள் எதுவும் இருக்காது என்று லோகேஷ் கனகராஜ் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இந்த படத்தில் அனிருத் இசையமைக்கிறார். சன் பிக்சர்ஸ் ஜெயிலர் படத்தை தொடர்ந்து இந்த படத்தையும் தயாரிக்கிறது. அது மட்டுமல்லாமல் முதல் தடவையாக ராகவா லாரன்ஸ் ரஜினி படத்தில் வில்லனாக அறிமுகமாகிறார். ரஜினியுடைய பரம ரசிகரான ராகவா லாரன்ஸ் ரஜினியுடன் இணைந்து நடிக்கும் படம் இது என்பது குறிப்பிடத்தகுந்தது. ஆனால் இந்த படத்தில் அவருடைய குரு ரஜினிக்கே வில்லனாக நடிக்கப் போகிறார் ராகவா லாரன்ஸ். அதனால் கொஞ்சம் வித்தியாசமான படமாகவும் இருக்கும். ராகவா லாரன்ஸ் இதுவரையில் கதாநாயகனாகத்தான் நடித்திருக்கிறார், வில்லனாக நடிக்கவே இல்லை. முதல் முதலாக ராகவா லாரன்ஸ் இந்த படத்தில் தான் வில்லனாக நடிக்கிறார். இந்த படத்தின் சண்டை காட்சிகளை அன்பறிவு அமைக்கிறார். நேரலை புத்தமுதிய தகவல்களை நீங்கள் Andangakaka சேனல் மூலம் பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.